உலகெங்கும் நிறைந்துள்ள சிம்ம ராசி தமிழ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று 29/5/2021 சனிக்கிழமை. நமது சிம்மம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக நாம் தினசரி ராசி பலன்களை சிம்ம ராசிக்காக பார்த்து வருகிறோம். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். இதனால் எங்களது வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு உடனுக்குடனாக கிடைக்கும். இன்று சிம்ம ராசியின் கிரக நிலைகளை ஆய்வு செய்யும் பொழுது ஏழாம் இடத்திலுள்ள பஞ்சமாவதி குரு ராசியை பார்த்து கொண்டுள்ளார். மேலும் குரு பார்வை செவ்வாயின் மேலும் விழுகிறது. வியாழ நோக்கு எனப்படும் சிறப்பான கிரக நிலை அமைந்துள்ளது. இன்னைக்கு நம்ம சிம்ம ராசி நேயர்களுக்கு எடுத்த காரியங்கள் எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்று மனதில் அமைதி நிலவும். எந்த கவலைகள் இருந்தாலும் அவை எல்லாமே இன்றைக்கு முடிவுக்கு வந்து அமைதியான ஒரு மனநிலையை நீங்கள் இன்னைக்கு பெறுவீங்க. இதனால் உங்களுக்கு நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மூலமாகவும் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்து ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களிடையே ஒரு நல்ல அமைதியான இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். எனவே நீங்கள் இன்று மாலை வழிபாடு குடும்பத்தினருடன் செய்வது இன்னும் சிறப்பாக இருக்கும். மாலை நேரத்தில் நீங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து பூஜையில் வழிபாடுகள் செய்வது சிறப்பாக இருக்கும். உங்கள் உடம்புல ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் படிப்படியாக இன்னையிலிருந்து முன்னேறி சிறந்த ஒரு நிலைக்கு, நல்ல ஆரோக்கியமான வலுவான நிலைக்கு உங்கள் உடல் வந்துவிடும். உங்களுக்கு ஒரு வாழ்க்கை உயர்வுக்கான ஒரு வழி இன்னையிலிருந்தே உங்களுக்கு கண்டிப்பாக பிறக்குது. நீங்கள் ரொம்ப நாளாக திருமண முயற்சிகள் செய்து கொண்டிருந்தால் நிச்சயமாக ஒரு நல்ல தேதியை குறிக்கக்கூடிய திருமணம் அல்லது நிச்சயதார்த்த தேதியை குறிக்கக்கூடிய யோகம் இன்றைக்கு கண்டிப்பாக அமையும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக உள்ளது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வேலைப்பளு சற்று கூடும். மன நெருக்கடி உருவாகும். ஆனாலும் உங்களது சொத்துக்களை நீங்கள் பாதுகாப்பாக வைத்துக் கொள்வதில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். உங்களுக்கு இன்று நிலம், பூமி சம்பந்தமான நிலம், மனை வாங்க யோகம். உங்கள் சகோதரர்களுடன் நீங்கள் இன்று இணக்கமாக இருக்க முயற்சி செய்ய வேண்டும். இன்றைய நாளை மேலும் சிறப்பாக நீங்கள் பயன்படுத்த வேண்டிய நிறம் அடர் சிகப்பு. பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் 9. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ நமது தினசரி ராசி பலன் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம வீடியோவை பார்க்குறீங்க, ஆனாலுமே சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல, லைக் பண்ணுறதுமே இல்லை. ஸோ நீங்கள் லைக் பண்ணுறது, சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலமாக தான் நமக்கு ஒரு சிறந்த ஒரு மோட்டிவேஷன், ஒரு புது உந்து சக்தி கிடைக்கும். அதனால் நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளை ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.